வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை வெறும் அஞ்சே வருஷத்துல இந்தியாவோட வரலாற்றையே மாத்தி எழுதின ஒரு சூப்பரான மன்னரை பத்தி தான். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமா, அந்த மன்னர் தான் ஷேர்ஷா சூரி. சரி, எப்படி முகலாயரே இல்லாத ஒருத்தரோட சிஸ்டம் அக்பர் மாதிரி ஒரு பெரிய சக்கரவர்த்திக்கு ஒரு ப்ளூ பிரிண்டா அமைஞ்சது? அத பத்தி தாங்க இந்த முழு அனாலிசிஸ்லயும் நம்ம பார்க்க போறோம். சரி, முதல்ல அவரோட கதை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்திரலாம். ஒரு சாதாரண ஜாகிர்தாரோட மகனா இருந்த ஃபரீத் எப்படி ஷெர்ஷான்ற ஒரு மாபெரும் சக்கரவர்த்தியா உருவானாரு? அவரோட ஒரிஜினல் பேரு ஃபரித். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். இவர் முகலாயர் கிடையாது. இவர் ஒரு ஆப்கானியர், சூர் வம்சத்தை சேர்ந்தவர். பீகார்ல சசாரம் பகுதியில ஒரு சின்ன ஜாகீர்தாருக்கு மகனா பிறந்தாரு. சரி, ஃபரித்ன்ற பேரு எப்படி ஷெர்கானா மாறுச்சு தெரியுமா? தனியாலா ஒரு புலிய கொன்னதாலதான். ஷெர்னா புலி. அங்கிருந்து தாங்க அவரோட அசுர வளர்ச்சி ஆரம்பிச்சது. ஓகே, இப்போ அவரோட வீரத்தை பத்தி பார்த்தோம். அடுத்து ஒரு பேரரசியை உருவாக்குற அளவுக்கு அவரை கொண்டு போய் சேர்த்த அந்த முக்கியமான போர்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஷெர்கான் நேருக்கு நேரா மோதினது யார் கூட தெரியுமா? அப்போதைய முகலாய சக்கரவர்த்தி ஹுமாயூன் கூட. ரெண்டே ரெண்டு போர், ஆனா வரலாறு மாறிடுச்சு. முதல்ல ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுல சௌசா போர். அதுல ஹுமாயூனுக்கு பயங்கர அடி. அடுத்ததே ஆயிரத்தி ஐநூத்தி நாப்பதுல கண்ணோசி போர். இதுல ஹுமாயூன் தோத்து நாட்டை விட்டே ஓடு போயிட்டாரு. அவ்வளவுதான், டெல்லியும் ஆக்ராவும் ஷெர்கான் கைக்கு வந்துடுச்சு. போர்ல ஜெயிக்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான். ஆனா ஷெர்ஷாவோட உண்மையான திறமை அவரோட ஆட்சி முறையில தான் இருக்கு. இன்னைக்கும் நாம அவரை பத்தி பேசுறதுக்கு காரணமே அவரோட நிர்வாக சீர்திருத்தங்கள் தான். வாங்க, அத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பாப்போம். இங்க தான் ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வருது. ஷெர்ஷாவ அக்பரோட முன்னோடின்னு சொல்வாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா பின்னாடி வந்த அக்பர் சக்கரவர்த்தி ஷெர்ஷா கொண்டு வந்த பல சூப்பரான நிர்வாக முறைகளை, லேண்ட் ரெவென்யூ சிஸ்டத்தெல்லாம் அப்படியே எடுத்து தன்னோட ஆட்சியில பயன்படுத்திக்கிட்டாரு. யோசிச்சு பாருங்க. அவரோட நிலவரி சிஸ்டம் எவ்ளோ பிரமாதமா இருந்துச்சுன்னா, சும்மா எல்லா நிலத்துக்கும் ஒரே வரி அப்படின்னு இல்லாம முதல்ல நிலத்தை கரெக்டா அளக்க வச்சாரு. அப்புறம் அந்த மண்ணோட வளம் எப்படி இருக்கு, நல்லா விளையுமா இல்ல சுமாரா விளையுமான்னு பார்த்து அதுக்கேத்த மாதிரி வரிய ஃபிக்ஸ் பண்ணாரு. இது எவ்ளோ நியாயமான ஒரு முறை பாருங்க. அதாவது மொத்த விளைச்சல்ல மூணுல ஒரு பங்கு. சிம்பிள். இது ஒரு ஃபிக்ஸட் டாக்ஸ். இதனால விவசாயிகளுக்கு ரொம்ப வசதியா இருந்துச்சு. ஏன்னா நம்ம எவ்வளவு வரி கட்டணும்னு அவங்களுக்கு முன்னாடியே தெளிவா தெரிஞ்சது. எந்த குழப்பமும் இல்ல. அவரோட தத்துவமே ரொம்ப சிம்பிள். இந்த ஒரு வரியில சொல்லிடலாம், விவசாயி அழிஞ்சா ராஜாவும் அழிஞ்சிருவான். இது அவர் மனசார நம்பினாரு. எந்த அளவுக்குன்னா, அவரோட படைகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது கூட வழியில இருக்கிற பயிர்களுக்கு சின்ன சேதம் கூட வரக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தாரு.
அடுத்ததா அவரோட இன்னொரு மாஸ்டர் பீஸ் கரன்சி ரிஃபார்ம். இதனால தாங்க அவரை நவீன நாணய முறையின் தந்தைனே சொல்றோம். அவர் வர்றதுக்கு முன்னாடி மார்க்கெட்ல ஒரே குழப்பம். கண்ட கண்ட உலோகத்துல தரமில்லாத கலப்படமான நாணயங்கள் புழக்கத்துல இருந்துச்சு. இதனால வியாபாரம் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த மொத்த குழப்பத்துக்கும் அவரு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாரு. அவர் என்ன செஞ்சாருன்னு பார்க்கலாமா? முதல்ல அந்த குப்பையான பழைய நாணயங்களெல்லாம் ஒழிச்சு கட்டினாரு. அதுக்கு பதிலா தங்கம், வெள்ளி, செம்பூன்னு மூணு மெட்டல்லையும் ஸ்டாண்டர்டான ஒரே எடையுள்ள நாணயங்களை கொண்டு வந்தாரு. குறிப்பா அவர் அறிமுகப்படுத்தின அந்த வெள்ளி நாணயம் டாம்னு பேரு. அது எவ்வளவு சக்சஸ் ஆச்சுன்னா பிரிட்டிஷ்காரங்க காலம் வரைக்கும் அது புழக்கத்துல இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன்.
இது மட்டும் இல்லைங்க, ஒரு நாட்டை ஒன்னா இணைக்கிறதுக்கு ரோடு எவ்வளவு முக்கியம்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம கேக்குறோமே கிராண்ட் ட்ரங்க் ரோடுன்னு, அந்த புகழ்பெற்ற சாலைய சிந்து நதியிலிருந்து வங்காளம் வரைக்கும் செம்மையா மேம்படுத்தினாரு. அது மட்டும் இல்ல, ரோடுல போற வியாபாரிகளும் பயணிகளும் தங்கி ஓய்வெடுக்கிறதுக்கு சராயின்னு சொல்ற ரெஸ்ட் ஹவுஸ்களையும் கட்டினாரு. இந்த ரோடுங்கிறது வெறும் பயணம் செய்யறதுக்கு மட்டும் இல்ல, வியாபாரத்தை பெருக்க, ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கண்ட்ரோல் பண்ண எல்லாத்துக்கும் உதவியா இருந்துச்சு. அக்பர் கூட பின்னாடி இந்த சிஸ்டத்தை இன்னும் பெருசாக்கினாரு.
சரி, ஆட்சி நிர்வாகம், பொருளாதாரம்னு எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ அவரோட கடைசி காலத்தை பத்தியும் இன்னைக்கும் அவரோட பேரை சொல்லிக்கிட்டு நிக்கிற அந்த பிரம்மாண்டமான கட்டிடங்களை பத்தியும் பார்க்கலாம். நீங்க டெல்லி போயிருந்தா புராணா கிலா, அதாவது பழைய கோட்டையா பார்த்திருப்பீங்க. அத கட்டினது இவர்தான். அது மட்டும் இல்லாம தன்னோட சொந்த ஊரான பீகார்ல இருக்கிற சசாரத்துல தன்னுக்காகவே ஒரு பிரம்மாண்டமான கல்லறைய கட்டி வச்சாரு. இன்னைக்கும் அது ஒரு ஆர்கிடெக்சரல் மாவல இக்குது. ஆயிரத்தி ஐநூத்தி நாப்பதுல தான் சக்கரவர்த்தியா முடிசூட்டிக்கிட்டாரு. ஆனா பாருங்க, விதி எப்படி விளையாடி இருக்குன்னு. சரியா அஞ்சு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி ஐநூத்தி நாப்பத்தி அஞ்சுல கலிஞ்சார் கோட்டைய முற்றுகை போடும்போது நடந்த ஒரு வெடி விபத்துல அவர் இறந்து போறாரு. ஜஸ்ட் ஃபைவ் இயர்ஸ், வெறும் ஐந்தே வருஷத்துல இவ்ளோ விஷயங்களையும் செஞ்சிருக்காருன்னு நினைச்சு பாருங்க.
ஓகே, ஒரு குவிக் ரீகேப் பாத்துரலாம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது ரொம்ப முக்கியம். ஷெர்ஷாவோட உண்மையான பேரு ஃபரீத். அக்பரோட முன்னோடின்னு கேட்டாலும் நவீன நாணய முறையின் தந்தைன்னு கேட்டாலும் அது ஷெர்ஷா தான். டெல்லி புராண கிலா, சசாரம் கல்லறை, இது எல்லாமே அவரோடதுதான். இந்த கீ பாயிண்ட்ஸ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
வெறும் அஞ்சே வருஷம். இந்த கொஞ்ச காலத்துல ஒரு பேரரசு எப்படி இயங்கணும்னு ஒரு ப்ளூ பிரிண்டே போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு ஷேர்ஷா. ஒருவேளை அவர் இன்னும் கொஞ்ச காலம் உயிரோட இருந்திருந்தா முகலாயர்களோட வரலாறு மட்டும் இல்ல, இந்தியாவோட வரலாறே ஒருவேளை வேற மாதிரி இருந்திருக்குமோ? என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.